உளுந்தூர்பேட்டையில் ஹிந்தி எழுத்துக்களை அழித்து எதிர்ப்பு தெரிவித்த திமுகவினர். மும்மொழி கொள்கைக்கு எதிராக தமிழகத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் மாணவர் அமைப்புகள் சார்பில் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இன்று மத்திய அரசு நிறுவனங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருண்ராஜ், துணை அமைப்பாளர்கள் முருகவேல், அலெக்சாண்டர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன் உட்பட இருபத்து குறைந்த திமுகவினர் அஞ்சலகம் முன்பு மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பி வேண்டாம் வேண்டாம் ஹிந்தி வேண்டாம், தமிழ் மொழி வாழ்க, செம்மொழி வாழ்க, திணிக்காதே திணிக்காதே, ஹிந்தியை திணிக்காதே என முழக்கங்களை எழுப்பியவாறு கிளை அஞ்சலகத்தில் இருந்த பெயர் பலகையில் இந்தியில் எழுதப்பட்டிருந்த இந்தி எழுத்துக்களை கருப்பு வண்ணம் பூசி அழித்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதேபோல் உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்தில் இருந்த பெயர் பலகையிலும் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் வைக்கப்பட்டிருந்த அறிவிப்பு பலகையிலும் இந்தி எழுத்துக்களை கருப்பு வண்ணம் பூசி அழித்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இத்தகவல் அறிந்த உளுந்தூர்பேட்டை உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து திமுகவினர் வைத்திருந்த கருப்பு வண்ணம் மையை கைப்பற்றியதோடு அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து கலைந்து போக செய்தனர்.
ஒழிக! இந்தி ஒழிக! இந்தி ஒழிக! இந்தி ஒழிக! இந்தி ஒழிக! ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். வேண்டாம், வேண்டாம், இந்தி வேண்டாம், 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 இந்தி வேண்டாம், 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 இந்தி வேண்டாம். தமிழ்நாட்டுக்கு இந்தி வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு இந்தி வேண்டாம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்,
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க,
தமிழ் வாழ்க. தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக. இந்தி ஒழிக.